என் தங்க பிள்ளையே உன்னுடைய துணையின் நடவடிக்கையெல்லாம் கண்டு இப்போது நீ மனவேதனை கொண்டிருக்கின்றார் அவர்கள் என்ற வேதனையை நினைத்து நீ வனமருந்து இதையெல்லாம் ஒரு பெண் காரணம் அல்லவா இந்த பெண் செய்கின்ற விஷயங்கள் தான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நாள்தோறும் கொடுத்து கொண்டே இருக்கின்றது அதிலிருந்து உன்னால் வெளிவர முடியாமல் நீ தவித்து என்று கொண்டிருக்கின்றாய் இந்த கருப்பன் இன்று உனக்கு கொடுக்க கூடிய வாக்கிலிருந்து நீ நல்ல தீர்வு நிச்சயமாக கிடைத்துவிடும் என் செல்ல குழந்தையே இதை செய்கின்றவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனையும் கிடைக்கும் என் அன்பு குழந்தையே உன்னோடு இருக்கின்றவர்கள் எல்லோருமே நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட எப்போதும் சந்தர்ப்பம் கிடைக்கும் காயப்படுத்தலாம் என்றுதான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள் என் தங்க பிள்ளையே அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் எப்படியும் உன் வாழ்க்கையில் நல்லது எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை மட்டும் நடத்திவிட விட்டு என்பதில் இவர்கள் அத்தனை காலமாக கவனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அதிலும் உன்னுடனே இருந்து கொண்டு இது போன்று செய்கிறார்களை எல்லாம் காணும்போது மனவேதனை அதிகமாகத்தானே இருக்கும் என் தங்க பிள்ளையே உன்னுடைய துணை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல்தான் தான் அங்கே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய வேதனைக்கும் இந்த பெண்தான் காரணமாக இருக்கின்றார்கள் என் அன்பு குழந்தையே எப்போது மற்றவர்கள் வாழ்க்கையை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை என்றாலும் மற்றவரின் நிம்மதியை நாம் இந்த பெண் எப்போதும் குடும்பத்திற்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்புவதுதான் கலக்கத்தை மூட்டுவதும் வேடிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் ஒருவருக்கொருவர் நீங்கள் சந்தோஷமாக பேசி சிரித்துவிட்டால் போதும் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை போகின்ற போக்கில் எதையாவது ஒன்று சொல்லி உங்கள் மனதை காயப்படுத்தும்படி அந்த பெண் இதுவரை செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் தவறு என்று தெரிந்தாலும் கூட அதை செய்யக்கூடாது என்று ஒரு நாளும் நினைத்தது கிடையாது அவர்களுக்கு தேவை தன்னுடைய சந்தோஷம் மட்டும்தான் எப்போதும் தனக்கு வேண்டிய இடத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அதை மட்டும்தான் அதனால் யார் கஷ்டப்பட்டால் எனக்கென்ன அது யார் இருந்தாலும் நமக்கென்ன என்பது போலதான் அந்த பெண்ணுடைய எண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது இதனால் வரையிலும் அவருடைய எண்ணங்கள் இப்படிதான் இருக்கின்றது நீயும் இவர்கள் எல்லாம் திரிந்து விடுவார்கள் என்று நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டிருக்கின்றாய் ஆனாலும் அவர்கள் திருந்துவதற்காக இல்லை என் குழந்தையே உன்னுடைய குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையினால் உன் துணையின் மனம் வேதனையில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது எத்தனை காலம்தான் நாமும் இந்த வாழ்க்கையை இப்படியே வாழ்ந்து கொண்டிருக்க முடியும் ஏதாவது ஒரு கட்டத்தில் இதற்கு வைத்து விட்டோமோ நமக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடாதா என்று என் பிள்ளை நீ மனதில் கொண்டிருக்கின்றாய் உனக்கென்று கிடைக்க வேண்டிய தீர்வுகளை இந்த கருப்பண்ண சாமி நிச்சயமாக உனக்கு நான் சொல்லிவிடுகின்றேன் என் அன்பு குழந்தையே இந்த வாழ்க்கையில் பட்ட அவமானங்களும் தோல்விகளும் கஷ்டங்களும் இதற்கெல்லாம் சேர்த்து வைத்துதான் உனக்கு நல்ல விடிவு காலத்தை இந்த கருப்பண்ண சாமி கொடுத்து போகின்றேன் என் பிள்ளையே இவர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து விடக்கூடாது உனக்கு உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கக்கூடாது எப்படியாவது இந்த வாழ்க்கையில் உனக்குள் களங்கத்தை மூட்டி பிரித்து விட வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களுடைய முக்கிய எண்ணமாக இருந்து இந்த பெண்ணினுடைய நடவடிக்கைகளை இந்த கருப்பண்ண சாமி நான் கண்டபோதுதான் இப்போது நான் புரிந்து கொண்டேன் அவர்களின் மனதில் சிறுதுளி அளவு கூட ஈவு இறக்கம் என்பது இல்லை நான் பெற்று பிள்ளைகளின் மீது நல்ல எண்ணங்கள் இல்லாத போது மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் போவதும் இல்லை என் அன்பு குழந்தையை இந்த கருப்பன் சொல்கின்ற வாக்கானது எல்லோருக்கும் பொருந்தாது யார் ஒருவர் தன் வாழ்க்கை துணையோடு வாழ முடியாமல் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பெண்ணால் நாள்தோறும் பிரச்சனை பிரச்சனைகளை கண்டு அடிக்கடி நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் இன்னும் எத்தனையோ எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் என்பதையும் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் தன்னுடைய சுமைகளோடு சந்தோஷோடு இருக்க வேண்டும் அவர்கள் மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்று நினைப்பதற்கும் அதற்காக சில விஷயங்களை விட்டு கொடுப்பதற்கும் இருக்கின்றார்கள் ஆனால் உன் வாழ்க்கையில் அதுவெல்லாம் விளக்காக இருக்கும் சிலர் எப்பேற்பட்டாவது இவர்களை வாழவிடக் கூடாது என்பதில் குறியாக இருக்கின்றார்கள் அவர்களுக்கு தேவை என்னவென்றால் அவர்கள் எப்போதும் போல சுதந்திரமாக இருக்க வேண்டும் அவர்களுடைய இல்லத்தில் இன்னொருவரின் நடமாட்டம் சுதந்திரமாக மகிழ்ச்சியாக இருக்கின்றது என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அது மட்டுமே மனநிறைவோடு நிறைவோடு இருக்க வேண்டும் நாம் மட்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் பிள்ளைகள் தன்னை மட்டுமே ஆண்டி இருக்க வேண்டும் என்பதையும் இவர்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கின்றது ஆனால் இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே யார் மனதை பாதிக்கின்றதோ அவர்கள் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்கிறார்கள் அது என்ன தெரியுமா இனி வரும் காலத்தில் நாமும் இது போன்ற ஒரு பதவி பதவி பதவியை அடையும் போது நிச்சயமாக இது போன்ற எந்த ஒரு கஷ்டத்தையும் தம்முடைய குழந்தைகளுக்கும் அவர்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஒரு நாளும் கொடுத்து விடக் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள் அவர்களுடைய சந்தோஷத்திற்காகத்தான் இத்தனை நாளும் கஷ்டப்பட்டு நாம் அவர்களை வளர்க்கிறோம் அப்படி இருக்கும்போது பிள்ளைகளின் சந்தோஷம் நம்முடைய சந்தோஷம் அல்லவா பிள்ளைகளின் சந்தோஷத்தை எடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நல்ல மனிதராகவே இருக்க வாய்ப்பில்லை அவர்களுக்குள் நல்ல எண்ணங்கள் இருக்கவும் வாய்ப்பில்லை அவர்கள் எல்லாம் தெய்வங்களை வணங்குவதனால் எந்த ஒரு பலனும் இல்லை இப்போது இருக்கின்ற சூழ்நிலைகள் எத்தனையோ வேறு இரு பெற்றோர்கள் எல்லாம் தவித்து விட்டு விடுகிறார்கள் அதனால் அதே பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை எந்த இடத்தில் வைத்து பார்ப்பார்கள் என்பதையும் நீ சிறு துளியளவு கூட கவனிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கின்றது குடும்பத்திற்குள் என்னாலும் நுழைந்து சண்டைகளை மூட்டிக்கொண்டு ஒரு நிமிடம் கூட இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்க விடாமல் எப்போதும் இந்த வாழ்க்கையை விட்டு விரட்டியடிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு நாள்தோறும் ஏதாவது ஒரு குற்றம் குறைகளை செய்து கொண்டு அவர்களின் மனதை காயப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் இன்னும் சிலர் இதை விட ஒருபடி மேலாக சென்று அவர்களை பிரித்து விட்டு விடுகிறார்கள் வாழ்க்கை என்பது எதற்காக என்பது கூட தெரியாமல் முட்டாளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என் அன்புக் குழந்தையே இப்பேற்பட்ட மனிதர்கள் இருக்கின்ற இந்த சூழ்நிலைக்குள் தான் நீ வர முடியாமல் போராடிக் கொண்டிருக்கின்றாய் உன் வாழ்க்கை துணை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நீ அது போன்ற பிரச்சனைகள் குடும்பத்தில் நடக்கும்போது போது என்னென்ன செய்வது என்று தெரியாமல் ஒருவருக்கொருவர் முகத்தை ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு கண்ணீர் சிந்துவதை கூட உன் அப்பன் ஒரு தீர்வினை சொல்லிவிடுகின்றேன் என் தங்க பிள்ளையே தன்னுடைய குழந்தைகளை ஆனாலும் சரி என் பெற்றோருக்கெல்லாம் நீ கொடுக்க வேண்டிய பாடம் என்ன தெரியுமா இவர்கள் நீ தனித்து வாழ்ந்து காட்ட வேண்டும் வாழ்க்கை துணை என்பது நமக்கு எத்தனை முக்கியம் என்பதையும் உணர்த்தி காட்ட வேண்டும் இவர்கள் முன்னிலையில் நீ நன்றாக வாழ்ந்து காட்டினால் மட்டும்தான் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் அது பெருமை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் ஒருபோதும் இவர்கள் பேச்சை எல்லாம் கேட்டு இவர்களுக்கு அடிமையாக நடக்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு நாளும் இல்லை உனக்காக நம்பி வந்த இது மனதை நீ காயப்படுத்தி விடாதே தவறுகள் யார் பக்கம் இருந்தாலும் சரி உண்மை நிலை என்னவென்று தெரிந்து கொண்டு சரியாக கையாளும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை இவர்களின் எண்ணங்களை எல்லாம் என் பிள்ளை உன்னால் முறி முடியும் அது மட்டுமல்ல அவர்கள் செய்கின்ற தவறையெல்லாம் அவர்களுக்கு உணர வைக்கவும் முடியும் யாருமே இல்லாமல் தனித்து விடப்படும் அப்போ இருக்கும் போது செய்த தவறு என்னவென்று அவர்களுக்கு புரிய வரும் அல்லவா என் அன்பு குழந்தையை இவர்களுக்கு பாடத்தை புகட்ட வேண்டியது உன்னுடைய கடமை நல்லபடியாக நீ வாழ்ந்து காட்டிதான் இதையெல்லாம் செய்ய வேண்டும் காலம் சென்ற நேரத்தில் அவர்கள் செய்த உணரும் போது நிச்சயமாக அவர்களுக்கு நீ என்னென்ன செய்ய வேண்டுமோ செய்த தவறு அந்த நீ செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா என் அன்பு குழந்தையே ஒரு மனிதன் எப்போதும் தான் செய்த தவறுகளை எல்லாம் உணர்கின்றானோ அப்போதுதான் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும் அது மட்டுமல்ல ஒருவரிடத்தில் விட்டு கொடுத்து போக வேண்டுமென்று மற்றவரிடத்தில் தான் குடும்பத்தில் இருப்பவர்களை விட்டு கொடுக்காமல் பேச வேண்டும் என்கின்ற எண்ணம் வரும்போதெல்லாம் இதையெல்லாம் சரியாக நடக்க வேண்டுமென்றால் உன்னால் நன்றாக முடியும் அதன்படி நடந்து கொள்ளவும் முடியும் உன் அப்பன் சொல்கின்ற வாக்கிற்கு கட்டுப்படாமல் தன்னுடைய இஷ்டத்திற்கு தான் இருப்பேன் என்று மீண்டும் மீண்டும் உன்னை காயப்படுத்த அவர்கள் துணிவார்கள் என்றால் நிச்சயமாக அவருடைய இறுதி காலத்தில் அவர்களுக்கு நிம்மதி இருக்காது அவருடைய கர்ம வினைகளையும் அவர்கள் உனக்கு செய்த பாவங்களுக்கான பலனையும் அவர்கள் நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகிறார்கள் இதில் எந்த ஒரு மாற்ற கருத்தும் கிடையாது என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்